வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் சிலுத்து ரோடு, செங்குறிச்சி ரோடு, அதாவது திருமலைக்கணி ரோட்டில் கரெக்டாக பாலகிருஷ்ணபுரம் பாலம் மேம்பாலம் ஏறி இறங்கணும் அப்படின்னா மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு சூப்பராக தரமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் நம்ம இந்த வீடு இந்த வாரம் முழுக்க வீடியோவை நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் உங்களுக்கு லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டாம் நம்பர் ரோட்டு சிலுவத்தூர் ரோட்டில் பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம பஸ் ஸ்டாப்பில் இறங்கினோம் அப்படின்னா கரெக்டாக ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப நடந்தே போகலாம், ரெண்டு நிமிஷத்தில் நடந்து போகலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே தெற்கு பார்த்த மனையில் டேரெக்டாக தெற்கு பார்த்தே சூப்பராக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு இரநூத்தம்பது அடி கார்டன் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் இடம் பின்னாடி விட்ருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கார் பார்க்கிங், நல்லா ஸ்பேசிஸான கார் பார்க்கிங், வெளியில் ஒரு காமனாக பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நீங்கள் வெளியிலே பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு எலிவேஷன்லாம் சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி எலிவேஷன்லாம் பட்டி பார்த்து தரமாக ஒரு சொந்தமாக நம்ம இடம் வாங்கி வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து நல்லா ராயலாக தரமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறு, ஹாலில் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு வால் ஃபுல்லாக நீங்கள் டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்கு ஒரு வால் ஃபுல்லாக சூப்பராக பெயிண்டிங்லேயே டிசைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியும், பெயிண்டிங்கில் அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிருந்து பார்க்குற மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும் கிச்சனு. கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து ஹாலில் கரெக்டாக அந்த ஒரு கிச்சனை ஒட்டினா அப்படியே நீங்கள் வந்து ஒரு டைனிங்கை யூஸ் பண்ண மாதிரி நல்லா பெரிய ஸ்பேசஸாக இருக்கும். வாஷ் பேசின் வச்சு கொடுத்துட்றாங்க. ஸ்பாட் லைட்டு, டியூப் லைட் எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒர்க் போயிட்டுருக்கு. அதாவது வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, எலக்ட்ரிக்கல் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட்டடாக பார்த்தீங்கன்னா சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறையா இருக்குது. பாதுகாப்பான ஏரியா, தண்ணி வசதி சூப்பராக இருக்கும். ஆறு இன்ச் போர் போட்டிருக்காங்க. வீடு வந்து பட்டாய கலப்பும் அவ்வளோ வந்து ஒரு அருமையான வீடு. பெயிண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து சூப்பராக பண்ணுறாங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு, பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் நல்லா தரமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. தரமாக கட்டி இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து ரெண்டாவது பெட்ரூமுக்கு பாத்ரூம் வந்து காமனாகவே வந்து ஹாலில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரியும், ரெண்டாவது பெட்ரூம் யூஸ் பண்ணுற மாதிரியும், யூஸ் பண்ணுற ரெண்டாவது பெட்ரூம் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி காமனாக கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் சைஸு பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு பெரிய, அதுவும் ஒரு ஒரு நல்ல ஒரு காம்பேக்டாக இருக்கும். கரெக்டாக அது ஈசானி மூலையில் அமைஞ்சதுனால போரும் வந்து தெற்கு பார்த்த மனை அப்படிங்கிறனால கரெக்டாக ஈசானி மூலையில் அமைஞ்சதுனால அந்த பெட்ரூமுக்குள்ளே ஈசானி மூலையில் கரெக்டாக வாஸ்து பார்த்து போட்டிருப்பாங்க. இது வந்து பின்னாடி அந்த இரநூத்தம்பது அடி பின்னாடி கார்டன் வைக்கிறதுக்கிட்ட ஒரு ஏரியா. இதில் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி டோர் ஒன்று கொடுத்துட்றாங்க, சேஃப்டி டோர் ஒன்று கொடுத்துட்றாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு சேர்ந்த இடம், இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். இதில் வந்து நீங்கள் கார்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. மடலாம் போட்டு நல்லா செடிகள் வைக்கிற மாதிரி தரமாக பண்ணி கொடுத்துருவாங்க. வீடு அருமையான வீடு, பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாக. வீடும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி நல்லா தரமாக கட்டியிருப்பாங்க. மறக்காமல் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.